Maha Kumbh Mela என்பது இந்தியாவில் நடைபெறும் மிக பிரம்மாண்ட விழாக்களில் ஒன்று. கும்பமேளா பற்றி பலருக்கும் முழு விபரங்கள் தெரியாமல் இருக்கும். இந்த விழா எதற்காக நடத்தப்படுகிறது என்பது கூட பலருக்கும் தெரியாது. மகா கும்பமேளா அன்று என்ன செய்ய வேண்டும், மகா கும்பமேளாவில் கலந்து கொள்ள முடியாதவர்கள் என்ன செய்யலாம், அப்படி மகா கும்பமேளாவில் கலந்து கொண்டால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றிய தகவல்களை நம்ம பார்ப்போமா? உலகின் மிக பெரிய விழாவாகவும் அதிகமான மக்கள் கூடும் விழாவாகவும் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டுள்ள விழா இந்தியாவில் பிரயாக்ராஜில் நடைபெறும் கும்பமேளா தான். சன்னியாசிகள், துறவிகள், சாமானிய மக்கள்கள், ஆண்கள், பெண்கள், வேத பண்டிதர்கள் என கோடிக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ளும் திருவிழாவாக கும்பமேளா கருதப்படுகிறது. கும்பமேளா திருவிழா ஹரித்வார், பிரயாக்ராஜ், உஜ்ஜயினி மற்றும் நாசிக் ஆகிய நான்கு இடங்களில்தான் நடத்தப்படும். இருந்தாலும் பிரயாக்ராஜில் நடைபெறும் கும்பமேளா தான் பிரசித்தி பெற்றதாக திகழ்கிறது. மொத்தம் நான்கு வகையான கும்பமேளாக்கள் உள்ளன. அதாவது அரித் கும்பமேளா, பூர்ண கும்பமேளா, மக் கும்பமேளா மற்றும் மகா கும்பமேளா உள்ளன. அரித் கும்பமேளா ஆறு வருடத்துக்கு ஒரு முறை நடத்தப்படுவது. பூர்ண கும்பமேளா பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுவது. மக் கும்பமேளா ஆண்டுதோறும் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் நடத்தப்படுவது. மகா கும்பமேளா இதுதான் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுவது. பன்னெண்டு பூர்ண கும்பமேளாவுக்கு பிறகு நடத்தப்படும். இது பிரயாக்ராஜில் மட்டுமே நடத்தப்படும். அமிர்தத்தை பெறுவதற்காக தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடந்தபோது பல்வேறு தெய்வீக தன்மை கொண்ட பொருட்களை தொடர்ந்து அமிர்தம் கிடைத்தது. அது அசுரர்களுக்கு கிடைத்துவிடக் கூடாது என்பதற்காக மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து அமிர்த கலசத்தை எடுத்து சென்றனர். அப்போது அமிர்தத்தின் சில துளிகள் பூமியில சிந்தி அவைகள் ஹரித்வார், பிரயாக்ராஜ், உஜ்ஜயினி, காசி ஆகிய நான்கு புனித நகரங்கள் தோன்றிய இதன் நினைவாக கொண்டாடப்படுவது கும்பமேளா ஆகும். கும்பமேளா அன்று திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடுவது மிக மிக சிறப்பானதாகும். மகா கும்பமேளாவின் போது பலவிதமான சடங்குகள் நடத்தப்படும். யானைகள், குதிரைகள், ரதங்கள் மின்னும் வாள்கள் ஆகியவற்றுக்கு பூஜை செய்து ஊர்வலமாக எடுத்து செல்வார்கள்.
மகர சங்கராந்தி துவங்கி மகர சிவராத்திரி வரையிலான நாற்பத்தி நான்கு நாட்கள் இந்த மகா கும்பமேளா நடத்தப்படும். நவ கிரகங்களிலே சில குறிப்பிட்ட சுப கிரகங்கள் நட்சத்திரங்கள் ஒரே நாளில் ஒரே நேர்கோட்டில் இணையும் நாளையே இதை மகா கும்பமேளா நடத்தப்படும். அப்படி ஒரு புனிதமான நாள் இந்த ஆண்டு வர உள்ளது. ஜனவரி பதிமூணாம் தேதி துவங்கி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறும் மகா கும்பமேளாவின் போது கங்கை, யமுனா, சரஸ்வதி ஆகிய மூன்று நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினால் அனைத்து விதமான பாவங்கள் நீங்கும், மோட்சம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு மகா கும்பமேளாவில் முப்பத்தைந்து முதல் நாற்பது கோடி வரையிலான மக்கள் கலந்து கொள்வார்கள், கலந்து கொள்ளலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அகோரிகளும் சாதுகளும் துறவிகளும் பிரயாக்ராஜில் குவிய துவங்கிவிட்டனர். கலாச்சார நிகழ்ச்சிகள், கண்காட்சிகள், உணவு கடைகள் என கோலாகலமாக நடைபெற உள்ள மகா கும்பமேளாவில் கலந்து கொண்டு கோடிக்கணக்கானவர்கள் புனித நீராடி உள்ளனர். இதனால் பிரயாக்ராஜ் முழுவதும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள், கட்டுப்பாடுகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. நூற்றி நாற்பது நாள் வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறும் மகா கும்பமேளாவில் கலந்து கொண்டு நாமும் புனித நீராடினால் நம்முடைய பாவங்கள் நீங்கி மோட்சம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பிரயாக்ராஜில் செல்ல முடியாதவர்கள் தங்கள் பகுதியில் உள்ள புனித நதிகள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி மகா கும்பமேளாவில் கலந்து கொண்ட பலனை பெறலாம்.